என்னை தோல்வியாளன் என்று பலர் சொன்னார்கள். சிலர் என் தோல்வியை பார்த்து சிரித்தார்கள். நண்பர்கள் என்னை விட்டு விலகி சென்றார்கள். வாய்ப்புகளும் எனக்கு இல்லாமல் போயின. ஆம், இன்று நான் வெற்றி பெறவில்லை. ஆனால் இது என் கதையின் முடிவல்ல, இதுவே என் தொடக்கம். நான் உழைத்தேன், இரவும் பகலும் உழைத்தேன். ஆனாலும் பல முறை விழுந்தேன். ஒவ்வொரு தோல்வியும் என் மனதை காயப்படுத்தியது. ஒரு நாள் எனக்குள் ஒரு கேள்வி எழுந்தது, நான் உண்மையில் முடியாதவனா என்று. அதற்கு பதில் ஒன்றே ஒன்று இருந்தது, அதுதான் இல்லை என்று. நான் முடியாதவன் அல்ல, என் நேரம் இன்னும் வரவில்லை என்று உணர்ந்தேன். வெற்றி பெற்ற ஒவ்வொருவரும் ஒரு காலத்தில் தோல்வியாளர்தான். அவர்கள் கையில் பிடித்திருந்த சூழ்ச்சபம் விடாமுயற்சி. தோல்வி என்பது முடிவல்ல, அது தொடக்கம். கண்ணீர் வந்தாலும் மனம் தளர்ந்தாலும் நான் மீண்டும் எழுவேன். ஏனென்றால் நான் பயந்து ஓடுகிறவன் அல்ல. நான் பல தோல்விகளை கண்டாலும் என் கனவுகளை மீண்டும் பின்தொடர்ந்தேன். ஒவ்வொரு நாளும் எனக்குள் சிறிய முன்னேற்றம் செய்தேன். பிறரை குறை சொல்லாமல் என் முயற்சியை பலப்படுத்தினேன். இன்று நான் வெற்றி பெறவில்லை என்றாலும் நான் நேற்று இருந்தவனை விட வலிமையானவனாக மாறினேன். நான் தோல்வியாளன் அல்ல, நான் கற்றுக்கொள்பவன், நான் வளர்பவன், நான் போராடுபவன். ஒரு நாள் நான் வெற்றி பெறுவேன், அதை யாரும் தடுக்க முடியாது. ஏனென்றால் என் மனதில் ஒரு தீ எரிகிறது. அதுதான் விடாமுயற்சி என்னும் தீ.